ப்ரோ அண்ட் சிஸ்டர் அனைவருக்குமே வணக்கம். அதாவது ஐபிஎல் வந்துட்டு டுமாரோ ஸ்டார்ட் பண்ணுறாங்க. அண்ட் ஹார்ட் பீட்டுக்கு ஃபேன்ஸ் அனைவரையுமே கொண்டு வந்து விட்டார்கள் என்று சொல்லாங்க. முதல் மேட்சே வந்துட்டு நம்ம கிங் கோலி களமிறங்குறாரு. ஆர்சிபி அண்ட் நடப்பு சாம்பியன் KKR மோதுறாங்க கொல்கத்தா மண்ணில். ஓகேவா ப்ரோஸ், அனைவருமே கேட்டிருந்தீங்க முதல் மேட்ச் prediction போடுங்க ப்ரோன்னு. போடுறது பிரச்சனை இல்லை ப்ரோ. ஆனால் வந்துட்டு நீங்கள் லைக்கை வந்துட்டு சராமரியாக தட்டி விட்டீங்கன்னா நான் டெஃபினட்டாக வந்துட்டு எல்லா மேட்ச் ப்ரெடிக்ஷனும் உறுதியாக போடுவேன். ஓகேவா, இன்னையிலேருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். அண்டு ஒவ்வொரு மேட்ச் ப்ரெடிக்ஷனும் ஆக்யூரேட்டாக தெளிவாக வரும். அதற்கு தேவை நீங்கள் சப்போர்ட் பண்ணணும். குறிப்பாக அந்த லைக் பட்டனை தட்டி விடுங்க. ஒரு ஐநூறு லைக் வந்தால் பெட்டராக இருக்கும். ஓகே ஓகேங்க, டைரெக்டாக வள வள குல குலன்னு பேசாமல் ப்ரெடிக்ஷனுக்குள்ளே குயிக்காக போயிடலாம். ஓகே, ஓவரால் ஜோதிடர்கள் அண்டு குறிப்பாக அந்த ஜோதிட சிறுவன் அபிகானந்த் அவர்களும் இந்த ப்ரெடிக்ஷனை கணிச்சிருக்காங்க. முதல் மேட்ச் நடப்பு சாம்பியனா இல்லை சாம்பியனே வின் பண்ணாத டீம் ஆர்சிபி வின் பண்ண போகிறாங்களா தெளிவாக அக்யூரேட்டாக கணிச்சிருக்காங்க. டுமாரோ வந்துட்டு சனிக்கிழமை. ஓகே, அண்டு சனிக்கிழமை வந்துட்டு சனி பகவானுக்கு ஆதிக்கமான நாள். அங்கிட்டு வந்துட்டு நியூ கேப்டன் இன் எக்ஸ்பீரியன்ஸ், அதாவது பட்டிதார் வந்துட்டு கேப்டன் பண்ணுறாருன்னு வைங்களா, அவர் துலாம் ராசி அண்டு சுக்ரன் அதிபதியில் இருக்காரு. இங்கிட்டு rahane இதை வச்சு என்னங்க பண்ணுறது, ஏதோ கேப்டனாக போட்டிருக்காங்க. ஏன் நல்லா போய்கிட்டு இருந்தது KKR, இந்த வீணா போன பயலை போட்டு அந்த டீம் வந்துட்டு வீணாக தான் போகுது என்றே சொல்லலாம். ஓகே, அதாவது அந்த அந்த டீமுக்கு வந்துட்டு கண்டச்சனி பிடிச்சிருச்சு என்றே சொல்லாங்க, ஜென்மச்சனி பிடிச்சிருச்சு என்றே சொல்லலாம். ஓகே, அவரோட ராசியை பார்க்கும்போது மகர ராசி மகர ராசி அண்ட் சனி சனி அதிபதியோட இருக்காரு. நாளைக்கு அதாவது சனிக்கிழமை வந்துட்டு சனியோட ஆட்சி தான், சனி பகவானுக்கு ஆப்டான நாளுங்க. அதனால டெஃபினட்டாக rahane டீம் வந்துட்டு வலுவாக இருக்கும் என்றே சொல்லலாம். இவர் வந்துட்டு சுக்ரன் அதிபதி படிதார், படிதாரும் பக்கா மாசில் இருக்காரு. ஆனால் ரெண்டு கேப்டனையும் கம்பேர் பண்ணும்போது rahane வந்துட்டு உச்சபட்ச ஆட்சியில் இருக்காரு, நல்ல அனுகூலத்தில் இருக்கார் என்றும் ஓவரால் ஜோதிடர்கள் வந்துட்டு கணிச்சிருக்காங்க, ப்ரெடிக்ஷனை கணிச்சிருக்காங்க என்று சொல்லலாம். virat kohli க்கு நல்லா இருக்கு, புவனேஸ்வர் குமாருக்கு கொஞ்சம் நெகட்டிவ் தான். அண்டு பார்த்தீங்கன்னா ஓவரால் ரெண்டு டீம்லையுமே சரிக்கு சமமாக ஜாதகம் வந்துட்டு ஆப்டாக இருக்கிறது என்று சொல்லாங்க. ஆனால் ரொம்ப வலுவாக நல்ல அனுகூலத்தில் வந்துட்டு ரஹானேவுக்கு இருக்குது. அண்ட் சேம் டைம் KKR டீமில் எல்லாத்துக்குமே ஜாதகம் பார்த்தீங்கன்னா நூறு சதவீதம் ஆப்டாக இருக்கிறது என்று சொல்லாங்க. ஓகே, KKR தான் வின் பண்ணுவாங்களாமா, நல்லா நீங்கள் நோட் பண்ணிக்கிறனும். KKR தான் வின் பண்ணுவாங்களாமா. எல்லா பிளேயர்களும் சூப்பராக யூனிக்காக ப்ளே பண்ண வாய்ப்பு இருக்குது. ப்ரோ அப்போ ஆர்சிபி ஜெயிக்க வாய்ப்பே இல்லையா ப்ரோ அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த டீம் ராஜா தாங்க. ஜாதகத்தில் என்ன எழுதப்பட்டிருக்குன்னா அந்த டீம் ராஜா, அதாவது பட்டித்தார் வந்துட்டு நாற்பத்தி எட்டு ரன்னை ஸ்கோர் பண்ணணும், அதாவது நாற்பத்தி எட்டு ரன் அடிக்கணும், இல்லை நாற்பத்தி எட்டு ரன்னை கடக்கணும். இந்த தியரியை நீங்கள் நல்லா நோட் பண்ணிக்கிறணும். ஒவ்வொரு ப்ரெடிக்ஷனையும் இந்த தியரியை நீங்கள் நல்லா நோட் பண்ணீங்கன்னா தான் இந்த prediction வந்துட்டு அக்யூரேட்டாக இருக்குங்க. ஏன்னா அதெல்லாம் கால்குலேட் பண்ணி தான் இப்படி ஜாதகம் எழுதப்படுவார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. படிதார் நாற்பத்தெட்டு ரன்னை கடந்துட்டார்னா ஆர்சிபி வின் பண்ணிடுவாங்க. அதுக்குள்ளே சுருட்டி போட்டாங்கன்னா KKR வந்துட்டு ஈஸியாக ஈஸியாக வந்துட்டு வின் பண்ணிட்டு போயிடுவாங்கன்னு இந்த ப்ரெடிக்ஷனை வந்துட்டு கணிச்சிருக்காங்க. இவ்வளோதாங்க prediction. நாளையோட லக்கி நம்பர் வந்துட்டு குறிப்பாக எட்டாம் நம்பர் அண்ட் அஞ்சாம் நம்பர் ஆறாம் நம்பர்லாம் சூப்பராக ஒர்க் அவுட் ஆகும். அண்டு ஏழாம் நம்பர் கூட சூப்பராக ஒர்க் அவுட் ஆகும். நெகட்டிவ் என்னன்னா ஒன்று அண்டு ரெண்டு ஒன்பது இது வந்துட்டு மிகப்பெரிய நெகட்டிவ்ங்க. மூணாம் நம்பரும் சூப்பராக ஒர்க் அவுட் ஆகும். இந்த நம்பரையும் நீங்கள் கால்குலேட் பண்ணி போட்டுக்கலாம். பட் KKR டீம்லையும் அண்டு RCB டீம்லையும் வேறு லெவலில் ப்ளே பண்ண போகிறாங்க. மேட்ச் வந்துட்டு இங்கிட்டா அங்கிட்டா அங்கிட்டா இங்கிட்டான்னு ஸ்விங் ஆகிக்கிட்டே இருக்கும் வெற்றி, ஓகேவா? த்ரில் மேட்ச் நாளைக்கு பார்க்க போகிறீங்க. செம்ம ஃபயர் மூடில் இருக்க போதுங்க. ஆனால் எண்ட் ஆஃப் the result அந்த விதிமுறைப்படி நீங்கள் நோட் பண்ணீங்கன்னா RCB வின் பண்ண வாய்ப்பு இருக்குது. அந்த விதிமுறை தவறுச்சுன்னா அண்டு KKR வந்துட்டு ஈஸியாக முதல் மேட்சை வின் பண்ணிட்டு போயிடுவாங்க என்றும் ப்ரெடிக்ஷன் கணிக்கப்பட்டிருக்கு. நாளைக்கு இந்த ப்ரெடிக்ஷன் கரெக்டாக இருக்கான்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். சில நேரம் ப்ரெடிக்ஷன் வந்துட்டு தவறலாங்க. ப்ரோஸ் அனைவருமே வந்துட்டு ஒரி பண்ணிக்கிறாதீங்க, வருத்தப்பட்டுக்கிறாதீங்க. அடுத்து C S K versus M I match prediction டெஃபினட்டாக வரும், ஓகேவா?
மேலும் வந்துட்டு இந்த மேட்ச் ரிசல்ட் சென்னை அணிக்கு சாதகமாக மாறணும்னா நம்ம பாயிண்ட் ஆஃப் வியூவில் RCB வின் பண்ணுறது பெட்டருங்க. ஏன்னா ஃபியூச்சரில் பாயிண்ட் ஸ்லாட்டில் வந்துட்டு KKR முன்னாடி வந்தாங்கன்னு வைங்களேன், ஏன்னா அவங்க கொஞ்சம் ப்ரெசன்ஸ் ஆஃப் திங்கிங்கில் விளையாடக்கூடியவங்க, நமக்கு கொஞ்சம் எதிராக நிற்க வாய்ப்பு இருக்குது ஃபியூச்சரில், ஓகேவா, பிளே ஆஃப் ரேஸில். ஆனால் RCB வின் பண்ணாங்கன்னா அவங்க வந்தாலும் பரவாயில்ல, நம்ம வந்தாலும் பரவாயில்ல, யார் champion trophy sorry I P L trophy win பண்ணாலும் பெட்ரு தான், ஓகேவா. மேலும் csk RCB யை கம்பேர் பண்ணும்போது csk ஒரு பட்சம் அவங்கள விட அதிகம் ஸ்கோர் பண்ணுவாங்க என்றே சொல்லாங்க. ஈஸியாக வின் பண்ணிவிட்டு பிளே ஆஃப்குள்ளே போக வாய்ப்பு இருக்குது. அதனால கேகேஆரா ஆர்சிபியான்னு பார்க்கும்போது நம்ம பாயிண்ட் ஆஃப் வியூவில் RCB வின் பண்ணுறது பெட்ரு.